Hi hello மக்களே, எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நான் என்னோடய வெஜ் ரூமை பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம வெஜ் ரூமில் வந்து ஒன் மந்த், சில நேரங்களில் ஒரு மாதம் அது மாதிரிலாம் நம்ம ட்ராவல் பண்ண வேண்டியிருக்கும். ஓஏஜ் ஒன் மந்த் ஓஏஜ் அது மாதிரி லாங் ஓஏஜ்லாம் ஒரு சில டைம் கிடைக்கும். அந்த டைமில் நாங்கள் எப்படி வெஜிடபிள் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம், அது ஒரு எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். வெஜிடபிள் எப்படி சாப்பிடுவீங்க, மீட் எப்படி சாப்பிடுவீங்க, மீன் பிடிப்பீங்களா, அப்புறம் இங்கே எதனா வளைய வைக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க என்கிட்ட. இங்கே எதனா செடி மாதிரிலாம் வச்சுருப்பீங்களோ, அங்கேருந்து எடுத்துப்பீங்களோலாம் கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து எப்படி அதை நாங்கள் வெஜிடபிள் வீடாக வாங்குறோன்றதை நான் வருங்காலத்தில் சொல்கிறேன். அதாவது இப்போ நாங்கள் இது எடுப்போம்ல, ப்ரொவிஷன் வரும்ல எங்களுக்கு புதுசாக, அப்போ வந்து உங்களுக்கு நான் எப்படின்னு காட்டுறேன் எப்படி வருதுன்ட்டு. இப்போது வந்து எங்கள் நாங்கள் எப்படி அதை வந்ததை ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுப்போம், அதை ஸ்டோரேஜ் பண்ணுற அளவுக்கு எங்ககிட்ட என்ன கெப்பாசிட்டி இருக்குது, அதை பற்றி அந்த மிஷினரிஸை பற்றி நான் உங்களுக்கு இப்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அண்ட் ப்ளஸ் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து வெஜ் ரூம் அதோட பேனல் காட்டுறேன் உங்களுக்கு. இதான் என்னோட வெஜ் ரூமோட பேனல், ஓகேங்களா. இது வந்து உள்ளே இருக்கிற டெம்பரேச்சர் காட்டுறோம். நான் உங்களுக்கு இதுக்கப்புறம் வெஜ் ரூம் எப்படின்னு காட்டுறேன். இங்கே வந்து அதாவது மூணு டிகிரி செல்சியஸில் மெயின்டைன் ஆகுது, ப்ளஸ் மூணில் இருக்குது, மைனஸ்க்கு போகாது, ப்ளஸில் தான் இருக்கும் வெஜிடபிள் வந்து. இது வந்து வெறும் த்ரீல இருக்கிறது மட்டும் மேட்ரு இல்லை. இது வந்து அந்த கூலிங் இருந்தாலும் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு வெஜிடபிளுக்கு வந்து ஒரு பூஸ்டப், ஒரு சப்போர்ட் வந்து கிடைக்கணும். அதுக்கான தேவையான ஒன்று ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஓசோன் ஜெனரேட்டர்னு ஒன்று இருக்குது பாருங்கள், ஓகேங்களா. இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இது ஆனில் இருக்குது. இது வந்து நம்ம ஓசோனில் இருக்கிற அந்த சேம் நம்மளுக்கு தேவையான இந்த சொல்லுவாங்களே, காற்றுல வந்து ஆக்சிஜன் இருக்குது, கார்பன் டை ஆக்சைடு இருக்குது, அது மாதிரி ஏகப்பட்ட சொல்லுவாங்களே, எனக்கு அவ்வளோ டேர்ம்ஸ் தெரில, அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இது ப்ரொவைட் பண்ணும் நம்மளுக்கு. சேம் அந்த ஓசோனில் என்ன இருக்கோ அதே அளவுக்கான எல்லாம் நம்மளுக்கு கேஸ்லாம் வந்து இங்கே வந்து நம்ம வெஜ் ரூமில் ப்ரொவைட் பண்ணுவோம். ஆக்சுவலாக நாங்கள் உள்ளே ஒர்க் பண்ண போகிறோம்னா இதை ஆஃப் பண்ணிட்டு தான் போகணும். ஏன்னா அது ரெக்கமெண்டபிள் இல்லை ஆன் பண்ணிட்டு ஒர்க் பண்ணுறது. இப்போ நான் உங்களுக்கு என்னோடய வெஜ் ரூமில் காட்டுறேன். ஓகே, வெஜ் ரூமில் வந்துட்டோம், ஓகேங்களா. இது வெஜ் ரூம். இது மாதிரி நாங்கள் வந்து வந்த எல்லாமே பாக்ஸில் வரும். நாங்கள் வந்து எடுத்து நாங்கள் இதுமாதிரி ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருவோம். இந்த கேரட்டு எனக்கு நீங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் வந்து வாங்கின மாதிரி இருக்குது. நான் இந்த கப்பலுக்கு வந்து இது நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்தது, ஒன்பதாம் தேதி நான் ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி பாருங்கள் இருபத்தி மூணு டேட்டு. இன்னும் கூட பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதும் ப்ளஸ் இதில் இருக்கிற அந்த ஓசோன் ஜென்ரேட்டர் சொன்ன பாருங்களா, அதோட வேலையும் தான் இது வந்து இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கான காரணம். ஸோ இது வந்து இப்படி மெயின்டைன் ஆகும். இந்த ப்ரக்கோலி பாருங்கள், இதெல்லாம் இன்னும் கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதுதான் இம்பாசிபிள். நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் வந்து அது வெறும் டெம்பரேச்சரை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணும். பட் ஆனால் இந்த ஃப்ரிட்ஜ் இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு சர்க்கியூட், ஓகேங்களா? அது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. பட் ஆனால் இதில் இதுலேருந்து கூலிங்கு ப்ளஸ் இந்த நான் சொன்ன அந்த ஓசோன் ஜென்ரேட்டருன்ற ஒரு விஷயமும் இதில் இருக்குது. அதனால நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். பீன்ஸு எல்லாமே பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இது இங்கே பாருங்கள், கேப்சிகம் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் அந்த ஸ்டிஃப்னஸ் கூட போடல. ஆ அப்படின்னா டொமேட்டோ காட்டுறேன் உங்களுக்கு, இன்னும் சூப்பராக புரியும். ஏன்னா டொமேட்டோ தானே இருக்கிறதுலே ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இதோ பாருங்கள், இந்த டொமேட்டோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அந்த லீஃப் கூட இன்னும் ட்ரை, அந்த காயவே இல்லை பாருங்கள். ஓகேங்களா? இதுதான். ஸோ இதுதான் வெஜ் ரூம் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். இப்படி தான் க்ளீனாக வச்சுப்போம். ப்ளஸ் எல்லா ஐட்டத்தும் வெங்காயம் கூட நாங்கள் உள்ளே தான் வைப்போம் மோஸ்ட்லி. ஏன்னா வெளியே வச்சோன்னா வந்து பக்ஸ் வந்துடும், இந்த சின்ன சின்ன பூச்சிகள் அதெல்லாம் வந்து இதுவாகன்றதுக்காக நாங்கள் இதையும் இங்கே தான் வைப்போம். எக்ஸையும் நாங்கள் உள்ளே தான் வைப்போம். இது வெஜ் ரூமு ப்ளஸ் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள் அதெல்லாம் வந்து இங்கே தான் வைப்போம். இந்த ஸ்டோரேஜில் வர இதெல்லாம், அதாவது ப்ளஸில் வைக்க வேண்டிய டெம்பரேச்சரில் வைக்க வேண்டிய ஐட்டங்கள்லாம். சரி, இது காலி ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு பெரிய ஓஏஜில் இருக்கோம். இதுவும் காலி ஆயிடுச்சு. இந்த வெஜிடபிள் எல்லாம் காலி ஆயிடுச்சு. எக்ஸு காலி. எக்ஸு மோஸ்ட்லி நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஸ்டாக் வச்சுப்போம். இருந்தாலும் எக்ஸு காலியாக வாய்ப்பு இல்லை, மில்க்கு காலியாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோ நாங்கள் எக்ஸ்ட்ராவாக மெயின்டைன் பண்ணுவோம். சரி, ஓகே, இன்கேஸ் வெஜிடபிள்லாம் காலி ஆகுது, அப்போ நாங்கள் ஆல்டர்னேட்டிவாக ஒரு வெஜிடபிள் வேணும்ல, அதுக்கு எங்கே போகிறதுனா அதுக்கு நம்மக்கிட்ட இருக்குது ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸ். அது வந்து மைனஸ் எயிட்டீன் டெம்பரேச்சரில் வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். ஓகேங்களா? இங்க இருங்க, அதையே நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஃபிஷ் ரூமில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இதை பாருங்க, ஃபிஷ் ரூமில். ஓகேங்களா? ஃபிஷ் ரூமில் இருக்குது. மைனஸ் எயிட்டீன் டெம்பரேச்சரில் வந்து மெயின்டைன் ஆகும். ஆ செம்ம டெம்பரேச்சர் இருக்குது. எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் இது தெரியுதா? இது வந்து ஆல்ரெடி ஃப்ரோசனாக வருது எங்களுக்கு. இதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் பாருங்க, ஒன் இயர் எக்ஸ்பைரி இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றும் எங்களுக்கு வந்து இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ரூமு, ஃபிஷ் எல்லாமே இருக்கும். ப்ளஸ் இந்த வெஜிடபிள்ஸும் நாங்கள் வைப்போம். ஏன்னா இது வந்து மைனஸ் எயிட்டீனில் வச்சு நாங்கள் மெயின்டைன் பண்ணோம் அதுக்காக. அதாவது இப்போ ஃப்ரெஷ் வெஜிடபிள் காலி ஆகிடுச்சு. ஃப்ரெஷ் வெஜிடபிள் காலி ஆயிடுச்சுன்னா வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதுதான் எங்களோட எங்களோட ஆல்டர்னேட்டிவ். இந்த வெஜிடபிள்ஸ் ஃப்ரோசன் வெஜிடபிள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மீறி போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாங்கள் ஆல்மோஸ்ட்டு அந்த பாயிண்ட் பாயிண்ட் இப்போ போர்ட்டில் போகும்போது எந்த போர்ட்டும் நம்மளுக்கு கன்வீனியண்டான போர்ட்டோ அதில் வந்து எங்களுக்கு ப்ரொவிஷன் வந்துடும் மோஸ்ட்லி. இன்கேஸ் வராத சில நேரங்களில் அவ்வளோதான், நாங்கள் இருக்கிறத வச்சு ஓட்டணும், வேறு ஆப்ஷனே கிடையாது.
இப்போ இருக்கிறதால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வெஜிடபிள் யூஸ் பண்ணிட்டோம், ஃப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணி காலி பண்ணிட்டோம், செகண்ட் வந்து ஃப்ரோசனையும் காலி பண்ணிட்டோம் அப்படின்னா நோ ஆப்ஷன், ஆப்ஷனே கிடையாது. நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அன்டில் ப்ரொவிஷன் உள்ளே நமக்கு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வந்ததுக்கப்புறம் அப்புறம் நம்ம யூஸ்வலாக நம்ம ஆப்ரேஷன் அதே மாதிரி போவோம். இதுதான் இப்படி தான் நாங்கள் வந்து வெஜ் ரூம் வெஜிடபிளை வந்து எங்களுக்கு தேவையான மாதிரி நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். அதை செக் பண்ணிட்டே இருப்போம். அது சில வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து இதுலேயும் கூட ஃபங்கஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்கிட்ட இல்லை ஃபங்கஸ்லாம் நாங்கள் வந்தால் அப்படி அவ்வளோ ஒஸ்ட்டாக மெயின்டைன் பண்ண மாட்டோம். இன்கேஸ் ஃபங்கஸ் வருதுன்னா நாங்கள் அதை செக் பண்ணுவோம். டெய்லி செக் பண்ணும்போது நமக்கு தெரியும், ஓகே இதெல்லாம் ஃபங்கஸ் ஆகுது அப்படின்னும் போது அதை யூஸ் பண்ணி சீக்கிரமாக முடிக்க பார்ப்போம். இதெல்லாம் கெட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற ஒரு நம்மளுக்கு பார்க்கும் போதே தெரியும்ல. வெஜிடபிள் நம்ம இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணும்போது நம்ம ஒரு சில வெஜிடபிள்னால் அது கொஞ்சம் இப்போ தக்காளி வந்து நம்மளுக்கு முடிய போகுது, அது life style life life span முடிய போகுதுன்னா தக்காளி ஒரு மாதிரி லேசாக கொல கொலன்னு ஆக ஆரம்பிக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அதை நாங்கள் என்ன பண்ணோம்னா அதை பார்த்து அதை செக் பண்ணி நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ அப்படியே நான் லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி ஃபிஃபோ எஃப்ஐ எஃப்ஐஎஃப்ஓ அதே மாதிரி தான். ஒன்று பழசு வருது, சாரி புதுசு வருது, பழசு காலி ஆகிடும். இப்படி தான் நம்ம அப்படியே ரொட்டேஷனில் யூஸ் பண்ணிட்டே இருப்போம். இதுதான். ஸோ நாங்கள் இப்படி தான் வந்து வெஜ் ரூமை மெயின்டைன் பண்ணுவோம். நான் உங்களுக்கு வருங்காலத்தில் நெக்ஸ்ட் டேஸில் வந்து நான் ஃபிஷ் ரூம் எப்படி இருக்கும், அது என்னென்ன ஃபிஷ் எப்படி இருக்கும், அதை எப்படி நம்ம தாவிங் பண்ணுவோம், தேவை எப்படி குக் பண்ணுவோன்ற வரைக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணுற ஃபுல்லாக. அதேமாதிரி மீட்டும் சிக்கன், மட்டன், பீஃப், போர்க் எல்லாமே இருக்குங்க. நான் அதை எப்படி நான் அதை வந்து தாவு பண்ணுவேன், அதுக்கப்புறம் அதை எடு எப்படி நான் அதை கட் பண்ணி எப்படி மீட் பண்ணி குக் பண்ணி ஃபைனலாக எப்படி அதை எப்படி ஒரு நல்ல டிஷ்ஷாக மாற்றுவேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.